எப்படி கடல்களை நிலப்பரப்புக்கு மேல இருக்கிற கடல், நிலப்பரப்புக்கு கீழே இருக்கிற கடல்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்களோ அதே மாதிரி ஆறுகளையும் ரெண்டா வகைப்படுத்தலாம். ஒன்னு தண்ணீர் திரவ வடிவுல ஓடுற ஆறு, ரெண்டாவது தண்ணீர் அல்லாத மற்ற திரவங்கள் ஓடும் ஆறுகள். இந்த அடிப்படையில பார்த்தா பூமியில உள்ள ஆப்பிரிக்க கண்டத்துல ஓடுற நைல் நதி தான் சூரிய குடும்பத்துல இருக்கிற மிக நீளமான நதி. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமானது நைல் நதி. பூமியின் சுற்றுவட்டம் நாற்பதாயிரத்தி எழுபது கிலோமீட்டர்னா அதோட ஒப்பிட்டு பார்த்தா நைல் நதியோட நீளம் மட்டும் பதினாறு புள்ளி ஆறு சதவீதம். ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு கியூபிக் கிலோமீட்டர் நீரை வெளியேற்றுறது நைல் நதி. ஒரு கியூபிக் கிலோமீட்டர்ல ஒரு ட்ரில்லியன் லிட்டர் நீர் இருக்கும்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்போ இந்த நைல் நதி நம்ம சூரிய குடும்பத்தோட மிகப்பெரிய நதியா இருப்பதுல ஆச்சரியம் இல்லதானே? அதே நேரத்துல தண்ணீர் அல்லாத மற்ற திரவங்கள் ஓடும் நதி என்ற அடிப்படையில பார்த்தா சனி கிரகத்தின் துணைக்கோள் டைட்டன்ல ஓடுற விட்ஃப்ளூமினா நதி தான் ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் நீளமானது இந்த நதி. இந்த நதியில திரவ நிலையில மீத்தேன் மற்றும் ஈத்தேன் வாயுக்கள் ஓடுது. அதுக்கு காரணம் இங்க இருக்கிற தட்பவெப்பநிலை. டைட்டனுடைய மேற்பரப்பு மைனஸ் நூத்தி எழுபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் குளிரானது. இந்த அளவுக்கு குளிரான தட்பவெப்ப நிலையில டைட்டனுடைய மேற்பரப்புல இருக்கிற தண்ணி உறைஞ்சு பாறை மாதிரி மாறிடுச்சு. ஆனா இந்த அளவுக்கு குறைவான தட்பவெப்ப நிலையில தான் மீத்தேன் மற்றும் ஈத்தேன் வாயுக்கள் திரவ நிலைக்கு மாறும். அதுதான் விட்ஃப்ளூமினா நதியில ஓடுது.